Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு biryani தான் செய்ய போகிறோங்க. biryani னா சாப்பிடும் பொழுது சாதம் உதிர் உதிராக இருக்கணும். அதே சமயத்தில் நல்லா வெந்து சாதம் நம்ம சாப்பிடும் பொழுது ஜூஸியாக இருக்கணும். அப்படி ஒரு biryani எப்படி செய்யறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பனீரை வச்சு நல்ல சுவையான paneer biryani ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு தோசைக்கல்ல ஸ்டவ்வில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் 1/4 கிலோ அளவுள்ள பனீரை இது போல் துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சமாக நெய்யோ இல்லை எண்ணெயோ விட்டுக்கோங்க. நெய் விட்டு நீங்கள் இதை வறுத்து எடுத்தாலுமே அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். தவாவில் இந்த paneer துண்டுகள் ஒட்டி பிடிக்காத மாதிரி கொஞ்சமாக தீயை குறைச்சி வச்சு இதே போல் ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வரணும். அது வரைக்கும் பனீரை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த paneer ரெண்டு பக்கம் கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆகணும், ஆனால் ரஃப்பாக மாறக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி குறைவான தீயில் நிறைய நேரம் வேக விடாமல் ஓரளவு கலர் மாறுற வரைக்கும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. paneer துண்டுகள் நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அடிகனமான ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நான் ப்ரெஷர் பேன் வச்சுருக்கேன். அதில் 50 ml அளவுள்ள கடலெண்ணெய் சேர்க்கிறேன். நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் பயன்படுத்துவீங்களோ அது பயன்படுத்திக்கோங்க. தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் இது போல் எண்ணெய்களில் செய்யும் பொழுது biryani நல்லா சுவையாக இருக்கும். லைட்டாக எண்ணெய் சூடேறட்டும். அந்த சமயத்தில் முழு கரம் மசாலா பொருட்கள் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். 3 ஏலக்காய், ஜாதிப்பத்திரி, சின்ன துண்டு கல்பாசி, சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாசி மொக்கு, கிராம்பு ஒரு 3-4, இதே போல் நம்மக்கிட்ட வேறு என்னெல்லாம் கரம் மசாலா பொருட்கள் இருக்குதோ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு 200 கிராம் அளவுள்ள வெங்காயம் இதில் நீல வாக்கில் இது போல் ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். 200 கிராம் வெங்காயம்னா 2 பெரிய சைஸு வெங்காயம் கிட்டத்தட்ட 200 கிராம் வரும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாமே லைட்டாக கலர் மாறி வரட்டும். இந்த சமயத்தில் தேவையான அளவு உப்பில் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு நான் சேர்க்கிறேன். உப்பு உங்களோட சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சேர்க்குற அளவு நம்ம செய்யக்கூடிய biryani க்கு ஒரு கரெக்டான அளவாக இருக்கும். ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டில் போய் ஒரு சூப்பரான paneer biryani சாப்பிட்டீங்கன்னா எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதை விட அருமையான டேஸ்ட்டில் இருக்கும் நம்ம செய்கிற biryani. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் பாருங்கள் எந்த அளவு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. வெங்காயம் வதக்கும்போது தீயை கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சுக்கோங்க. இப்போ இதில் 10 பூண்டு பல், 1 இன்ச்சு நீளமில் இஞ்சை இடித்து எடுத்து சேர்த்தாச்சு. 2 பச்சை மிளகாவை லைட்டாக கீறி எடுத்து சேர்த்துக்கலாம்.
இது எல்லாத்தையும் நல்லாவே கலந்து விட்டுடுங்க. கரம் மசாலா பொருட்களில் உங்ககிட்ட இலை இருந்ததுன்னா இலை கூட சேர்த்துக்கலாம். நான் பொதுவாக இலை சேர்க்க மாட்டேன், அதனால் சேர்க்கல. அதே போல் அளவுகள் பார்க்கும் பொழுது இந்த அளவு நான் செய்யக்கூடிய அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது paneer மட்டுமே சேர்த்து செய்யக்கூடிய biryani அப்படிங்கிறதுனால நமக்கு வாசனையும் ரொம்ப முக்கியம். அதனால் இப்போது இதில் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தாலே போதுமான அளவாக இருக்கும். காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஏன் சேர்க்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நல்ல கலர் நமக்கு எடுத்து கொடுக்கும், அதனால தான். இது எல்லாத்தையும் எண்ணெயிலேயே சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு வெங்காயம் எவ்வளவு எடுத்தோமோ அதே சமமான அளவு, அப்படி இல்லைன்னா அதை விட 50 கிராம் குறைவு. வெங்காயம் எடுக்கிறதுல ஒரு 3/4 பங்கு அளவுக்கு தக்காளி எடுத்துக்கணும். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கட்டும். நான் 2 பெரிய சைஸில் இருக்க தக்காளியை ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு வைக்கிறேன். 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் இருந்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தக்காளி எல்லாம் குழைவாக நமக்கு வெந்திருக்கும். biryani யோட சுவைக்கு காரணம் நம்ம எடுக்கக்கூடிய தக்காளியும் தாங்க. தக்காளி நல்லா ஜூஸியாக பழமாக இருந்ததுன்னா biryani நல்லா கலர்ஃபுல்லாக அதே சமயத்தில் சுவையாக இருக்கும். நம்ம இந்த biryani யில் எந்த வித ஆர்டிஃபிஷியல் கலர்ஸுமே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. தக்காளியும் அந்த மிளகாய் தூளும் தான் நமக்கு நல்ல ஒரு ரெட் கலரை தரப்போகுது. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய்லாம் லைட்டாக பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த சமயத்தில் நம்ம தண்ணி சேர்க்கிறோம். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு 300 ml அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணியோட அளவு இப்போது அவ்வளோ கரெக்டாக சொல்ல முடியாது, அதை பிறகு சொல்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுள்ள புதினா இலைகள், ஒரு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். புதினா இலைகள் நிறையவும் சேர்க்க வேணாம். இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க paneer துண்டுகளை இதில் சேர்த்துக்கலாம். biryani யை பொறுத்த வரைக்கும் paneer சேர்க்கும் பொழுது இது போல் ஃப்ரை பண்ணி நம்ம சேர்த்தா உடையாமல் நல்லாயிருக்கும், வாசமும் சூப்பராக வரும். அதே போல் பெரிய பெரிய துண்டுகளாக சேர்த்திங்கனாலும் சாப்பிடும்பொழுது நல்லா நமக்கு ஜூஸியாக பீசஸ் நல்லாவே கிடைக்கும். இப்போது இந்த மசாலாவில் paneer சேர்த்து ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அது வெந்துச்சுன்னா போதும். ஏன்னா அந்த உப்பு, காரம், புளிப்பு எல்லாத்தையும் paneer இழுத்துக்கும். அதனால தான் நீங்கள் அப்படியே போட்டுட்டு உடனே சாதம் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா இதில் காரம் பிடிக்காது. இப்போ நான் வடிச்செடுத்த பாஸ்மதி அரிசி சேர்க்கிறேன். 1/2 கிலோ அளவுள்ள பாஸ்மதி அரிசியை நார்மலாக நம்ம சாதம் எப்படி வடிப்போமோ அந்த மெத்தடில் தண்ணி சுட்ட பிறகு பாஸ்மதி அரிசியை 3 முறை வாஷ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு சேர்த்து ஒரு 60% வெந்த அரிசியை இதில் நான் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாதம் வடித்து அந்த கஞ்சி தண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணியை இதில் எடுத்து சேர்த்தேன். நான் சொல்கிறது நல்ல பழைய அரிசி, பழைய அரிசியாக இருந்ததுனா தான் இது போல் நமக்கு நீள நீளமாக உதிர் உதிராக கிடைக்கும். அதே போல் தண்ணியோட அளவு உங்களுக்கு குறையுதுன்னும் போது நம்ம சாதம் வடித்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணியை இதில் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டு ஃப்ளாட் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு இது போல் கிடைக்கணும். சப்போஸ் தண்ணி குறையுதுன்னா இப்போ நான் கொஞ்சம் சேர்த்து பார்த்தீங்கன்னா சேர்த்த உடனே லைட்டாக இதில் தண்ணி நமக்கு மேலே தெரியும். இது வரைக்கும் கரெக்டாக நம்ம பண்ணிவிட்டு தீயை ஃபுல்லாக குறைச்சிட்டோம். குறைச்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி அது மேலே நல்லா ஒரு வெயிட்டை தூக்கி வச்சுருங்க. சாதம் வேகும் பொழுது அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்போ இல்லை தூளுப்போ சேர்த்து வேக விடுங்க. அப்போ தான் அந்த சாதத்துலேயும் உப்பு நல்லா ஊறும். லோ ஃப்ளேமில் நம்மக்கிட்ட இருக்கிறதுலே சின்ன பர்னரில் 10லேருந்து 15 நிமிஷம் இது வேகணும். வெந்த பிறகு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் டைம் கொடுத்துட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே சாதம் உதிரு உதிராக சூப்பராக வெந்து வந்திருக்கும். நம்ம எப்படி செட் பண்ணமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். லைட்டாக இதே போல் அடியில் இருக்க சாதத்தை மேலே பெரட்டி விடணும். அரை கிலோ அளவுள்ள பாஸ்மதி ரைஸ், 1/4 கிலோ அளவுள்ள paneer சேர்த்து மற்ற அளவுகள்லாம் அதுக்கேற்ற மாதிரி நான் சேர்த்துருக்கேன். இந்த அளவுகளில் இதே மெத்தடில் நீங்கள் செய்யும் பொழுது இந்த paneer biryani சாப்பிட்றதுக்கும் ஜூஸியாக இருக்கும், உதிரு உதிராகவும் இருக்கும். பிரியாணினாலே சாதம் ரஃப்பாக இருக்கக்கூடாது, ஜூஸியாக இருக்கணும். அதே சமயத்தில் உதிரு உதிராக இருக்கணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பரான ஒரு paneer biryani கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுங்க. சாதம் வடிக்கும் பொழுது வேகட்டும் அப்படின்னு நம்ம குழைய விட்டுறக்கூடாது. நல்லா தண்ணி கொதித்த பிறகு வடிகட்டின அரிசி அதில் போட்டு இந்த அரிசி அப்படியே மேலெழும்பி வரும்பொழுது நீள நீளமாக மாறும் அரிசி. அந்த சமயத்தில் நீங்கள் வடிச்சிட்டு வடித்த சூட்டோடு இதில் எடுத்து சேர்த்து தம் போடணும். சாதத்தை ஆற வைக்கக்கூடாது. நிறைய நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்க்கக்கூடாது. அப்படிலாம் சேர்த்திங்கன்னா உடஞ்சி போயிடும். அதே போல் ரொம்ப நம்ம கலரி கலரியும் விடக்கூடாது. லைட்டாக கலந்து சாதத்தை சர்வ் பண்ணுறதுக்கு எடுத்துக்கணும். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ஒரு சூப்பரான உதிர் உதிரான biryani நீங்கள் எங்கேயுமே சாப்பிடாத அளவுக்கு அந்த அளவு டேஸ்டியாக இருக்குங்க. இதுக்கு சாதாரணமாக நம்ம ஒரு வெங்காய பச்சடி வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்சமான வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் கிரேவி எதை வேணாலுமே வச்சு மேட்ச் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. சூப்பரான இந்த பிரியாணியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.